நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsor by Eduquest. Digital marketing துறையில் பல்வேறு விதமான ஆன்லைன் கோர்ஸ்களை குறைந்த கட்டணத்தில் வீட்டில் இருந்தபடியே கற்றுக்க முடியும் வித் சர்டிஃபிகேட்டோட.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Suresh Vet Tech, the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வயல் ஆல்ரெடி சைலேஜுக்கு தீவன பொருட்களை இந்த வயலில் தான் உற்பத்தி பண்ணி அதை அறுவடை பண்ணி சைலேஜ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ இந்த வயல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு தண்ணி இல்லாமல் அதே நேரத்தில் ரெண்டு வருடமாக வந்துட்டு இந்த தீவன பொருட்களை வந்துட்டு இந்த வயலில் பயன்படுத்திட்டு இருந்ததுனால இதோட தண்டு எல்லாமே ஊக்கம் குறைஞ்சி அதோட தன்மை மாறுபட்டு தட்டை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தக்கை போல் அமைப்பில், அதாவது இழுத்திங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் இருக்காது, ஒன்றும் இருக்காது, இந்த மாதிரி தக்கேட்டாயிடும். ஸோ இதே போல் தான் வந்துட்டுருக்கு. ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் என்ன தான் உரம் கொடுத்தாலும் அதுக்கு தேவையான சத்து கிடைக்காம தீவனப்புல் வந்துட்டு அதுக்கப்புறம் ஏந்திரிக்கலை, தண்ணி கட்டினாலுமே ஏந்திரிக்கலை. ஸோ நமக்கு இப்போ பயன்பாட்டில் பார்க்கும்போது குச்சிக்காடு தான் இருக்குது. ஸோ மரவள்ளி காட்டுக்கு வந்துட்டு நமக்கு தண்ணி பயன்படுத்துறது போக மீதி வந்துட்டு அந்த தீவன காட்டுக்கு தான் விட்டுட்டு இருந்தது. ஸோ நம்ம தீவனப்புல் ஏந்திரிக்கல அப்படின்றதுனால இப்போ இதுக்கு கொடுக்க வேண்டிய தண்ணி எல்லாமே நிறுத்தியாச்சு. ட்ரிப்பும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு அளவுக்கு படிஞ்சிட்டு தண்ணி சரியாக போகலை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செஞ்சோளம் விசிறினது. இந்த ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தீவன வயலில் லிங்க் பண்ண மாதிரி இடம் வந்துட்டு இதில் நிறையா சொட்டை விழுந்ததுனால ஸோ அதை வந்துட்டு மேனேஜ் பண்ணுற விதமாக பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டி செஞ்சோளம் விசரலாம் அப்படின்னு சொல்லிட்டு விசிறினது. ஸோ இங்கே சின்னதாக தெரியக்கூடிய செஞ்சோளமும் அதுக்கு மேலே தெரியக்கூடிய செஞ்சோளமும் எல்லாமே ஒரே நேரத்தில் விசிறினது தான். ஸோ இது வந்துட்டு போதுமான நுண்ணூட்டச்சத்து, அதாவது அடி உரம் இல்லை அப்படின்றதுனால, அதாவது அடி உரம்னா நம்ம வந்துட்டு ஆல்ரெடி தீவன வயலில் யூஸ் பண்ணது வந்துட்டு டேரெக்டாக நம்ம வந்துட்டு செஞ்சோளம் விசுறோன்னா இதே போல் தான் இருக்கும். ஸோ இது வந்துட்டு எனக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்றதுனால எனக்கு இது தெரிய வரல. ஸோ நம்ம வந்துட்டு தீவனப்பில் தானே அது இங்கே இருக்கும். சரி, தீவனப்பில்லுக்கு சத்து இல்லாட்டியும் நமக்கு செஞ்சோளத்துக்கு இருக்கக்கூடிய சத்து இதை ஓரளவு ஈடுகட்டும் அப்படின்ற மாதிரி நான் கணக்கு போட்டேன். ஸோ பயிர் வகைன்னு பார்க்கும்போது இந்த தீவன புல்லு, செஞ்சோளம், முத்து சோளம் இது எல்லாமே ஒரே ரகத்தை சேர்ந்தது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இது எடுக்கக்கூடிய சத்து தான் இந்த செஞ்சோளமும் எடுக்குது. ஸோ அதனால் அதுக்கு தேவையான சத்து இல்லை அப்படின்றதுனால இந்த செஞ்சோளம் பார்த்திங்க அப்படின்னா ஏந்திரிக்கவே இல்லை, ரொம்பவே மட்டமாக இருக்குது. ஸோ இந்த தீவன வயலுக்கு ஸ்பேராக பார்த்திங்க அப்படின்னா இப்போ சமீபத்தில் தீவன செஞ்சோளத்துக்கு வந்துட்டு அறுவடை கண்டிஷனுக்கு வந்ததுனால இதுக்கு தண்ணி தேவைப்படாது பெருசாக. ஸோ அதனால் பார்த்திங்க அப்படின்னா இப்போ புதுசாக பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி தீவன வயலில் யூஸ் பண்ணது, அதாவது நண்பா, இந்த வயல் பார்த்தீங்க அப்படின்னா முத்துசோள சைலேஜ் போடும்போது இந்த வயலில் தான் போட்டு வந்தது. ஸோ முத்துசோளம் அறுவடை பண்ண பிறகு தீவனப்பில் நல்லான்னு நட்டுது. ஸோ தண்ணி டைட் ஆகும், ஒரே நேரத்தில் ஈடு கட்ட முடியாமல் இதை விட்டாச்சு. இப்போ கைவிட்ட இந்த வயலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா ட்ரிப்பு, அதாவது ஸ்ப்ரிங்க்லர் ரெடி பண்ணி இதை கனெக்ஷன் கொடுத்து இது வழியே இப்போ தீவனப்பில் நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெத்தடுக்கு வந்திருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், தீவனப்பில்லுக்காக வேண்டி நம்ம ட்ரிப்புக்கு ரெடி பண்ணுறதுக்காக, அதாவது நார்மலாக ட்ரிப் ஓடும்போது நமக்கு வந்துட்டு மணிக்கணக்கு ஓடணும். அதாவது குறைஞ்சபட்சம் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஓடினா தான் தண்ணி பாஞ்சு வரும். ஸோ மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஓடனா தண்ணி பாயும். ஆனால் பட் தண்ணி அந்தளவுக்கு கிணத்துல இல்லை அப்படின்றதுனால கிடைக்கக்கூடிய தண்ணி ஒரு மணி நேரம்னால அந்த ஒரு மணி நேரத்தை ஈடுகட்டுற வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரிங்க்லர் மூலிமா நம்ம பாய வைக்கலாம் அப்படின்றதுக்காக இதே போல் போட்டிருக்கு. ஸோ இது வந்துட்டு ஆல்ரெடி இந்த செஞ்சோள தட்டைக்காக யூஸ் பண்ணியிருந்த ஸ்ப்ரிங்க்லர் தான். அங்கே தட்டை வந்துட்டு போதுமான வளர்ச்சி இல்லாமல் அப்படியே நிற்கிது. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரெண்டு மூட்டை உரம் கொடுத்துருக்கேன். யூரியாவும் சரி இருபதுக்கு இருபதும் சரி. செலவு பண்ண காசு கூட அதில் தட்டை வரலை. ஸோ அதுக்காக வேண்டி தான் இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது இந்த வயலில் வந்துட்டு அதோட ஸ்ப்ரிங்க்லர் கனெக்ஷன் எல்லாமே ரிமூவ் பண்ணி கொண்டு வந்து இந்த தீவன வயலில் இறங்கியிருக்கேன். ஸோ இந்த பைப்பு எல்லாமே ஃபிட் பண்ணி பிடிச்சி எல்லா வேலையும் முடித்த பிறகு இப்போ இதுக்கு வந்துட்டு நம்ம தீவன பில்லே ஊனி திரும்ப இந்த வயலில் வந்துட்டு தீவன உற்பத்தி தொடங்க போகிறோம். ஏன்னா மாட்டுக்கு தீனி டைட் ஆகிறதுனால இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் வைக்கலாக போகிறதுனால வைக்கோல் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மூணு கட்டு நாலு கட்டு காலி ஆகுது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு பால் உற்பத்தியை விட அதுக்கு செலவு பண்ணுற உற்பத்தி பார்த்தீங்கன்னா செலவு தான் அதிகமாக இருக்குது. ஸோ அதை ஈடுகட்டுற விதத்தில் தான் இந்த மாதிரி ஸ்ப்ரிங்க்லர் ரெடி பண்ணி போட்டிருக்கேன். அதாவது ஆல்ரெடி தீவன காடாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தீவன காட்டில் வந்துட்டு நேரடியாக வேறு பயிர் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணுறீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு நார்மலாக கொடுக்கக்கூடிய எரு சத்தை விட இந்த வயலுக்கு வந்துட்டு எரு சத்து வந்துட்டு அதிகமாக கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் ஆரம்பத்தில் வரக்கூடிய பயிர் வந்துட்டு நல்லா தலை தலைன்னு வரும். இல்லைன்னா ஆரம்பத்தில் பயிர் பார்த்திங்கன்னா சரியான ஊட்டச்சத்து இல்லாமல் பயிர் வந்துட்டு அந்த அளவுக்கு எழுந்திரிக்காது, உக்காந்தே தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு இதே போல் தீவனக்காடை நீங்கள் பயிர் பண்ணி ஆல்ரெடி வேறு காடை பயிர் பண்ணலாம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதுக்கு தேவையான அடி சத்து, அதாவது தலை சத்துன்னு சொல்லுவாங்க, அது வந்து நம்ம சாணத்திலே கிடைக்குது. ஸோ அந்த சாணத்தை வந்துட்டு மாட்டு சாணம், இந்த மாதிரி கோழி சாணம், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி அந்த சாணத்தை முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நல்லா கொடுத்து கொடுங்க. இல்லைன்னா தட்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏந்திரிக்காது. நண்பா, இங்கே த தெரியக்கூடிய செஞ்சோளம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வளத்தில் இருக்கிறத பார்க்க முடியும். காரணம் அதுக்கு தேவையான அடிச்சத்து அடிச்சத்து இல்லாததுனால தான் இதுக்கான செடி ஏந்திரிக்காமல் இருக்குது. அடிச்சத்துன்றது வேறு ஒன்றும் இல்லை, மாட்டு சாணத்தில் வரக்கூடிய எருவு, இந்த மாதிரி எருவு சத்து வந்துட்டு அதிகமாக கொடுத்துருக்கணும். கொடுக்காம நேரடியாக தீவன வயலில் வந்துட்டு செஞ்சோளம் விசாரணதுனால அதுக்கு தேவையான அடிசத்து இல்லாமல் செடி வந்துட்டு ஏந்திரிக்கல. அதே போல் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு கடலக்காடு, கடலக்காய் அறுவடை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட்டிருப்பேன் நிலக்கடலை. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா தேவையான எரு சத்தை நாங்கள் அதிகமாக கொடுத்துருந்தோம். ஸோ அப்போ கொடுத்த சத்து கடலக்காய்க்கு வேலை செய்யலை, பட் அடுத்த காருக்கு பார்த்தீங்கன்னா வேலை செய்யுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா செஞ்சோளம் போட்டிருக்கோம். இது இதுவும் ஒரே வயசு தான். பட் இதோட வயசு பார்த்தீங்க அப்படின்னா தட்டை வந்துட்டு எந்த அளவுக்கு வளர்த்திருக்கு அப்படின்றது தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பூட்டை எல்லாம் வந்துடுச்சு, அறுவடை கண்டிஷனுக்கு வந்துடுச்சு தட்டை.
இப்போ தட்டை பார்த்தீங்கன்னா அறுவடை கண்டிஷன் வந்துருச்சு. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் வாய்க்கால தண்ணி கட்டி இருந்தது. ஸோ ஸ்ப்ரிங்க்லர் போட்டு அப்புறம் இதுக்கு தான் முத முதல்ல ஸ்ப்ரிங்க்லர் ரெடி பண்ணேன். அதாவது நார்மலாக வந்துட்டு தண்ணி கட்டினா உள்ளார பூந்து பூந்து கட்டுறது கொஞ்சம் சிரமமாக இருந்தது. பைப்பு தூக்கி போட்டு கட்டுறதுக்கு வாய்க்கால வந்துட்டு தண்ணி பாஞ்சு வரல, தண்ணி கிணத்துல த கம்மியாக இருக்கிறதுனால ஸோ நம்மளால் போதுமான தண்ணி இதுக்கு இறைக்க முடியல அப்படின்றதுனால ஸ்ப்ரிங்க்லர் போட்டு இறைச்சிது. ஸோ ஸ்ப்ரிங்க்லர் போட்டதுனால என்ன ஒரு பெனிஃபிட்னா நமக்கு வந்துட்டு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா ஒரு கால் மணி நேரம் ஓடினாலே போதுமானது. இந்த தண்ணி பார்த்திங்க அப்படின்னா ஸ்ப்ரிங்க்லரில் எல்லா வயலுக்குமே பாஞ்சு வந்தது. அதுதான் பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்ப்ரிங்க்லர் வந்துட்டு ஓரளவு நான் ஹைட்டாக போட்டிருப்பேன். இதில் ஸ்ப்ரிங்க்லர் போடலை அப்படின்ற பட்சத்தில் நம்ம பைப்பு போட்டு தண்ணி கட்டுறோம், இல்லை வாய்க்காலில் தண்ணி கட்டுறோம் அப்படின்ற பட்சத்தில் கிணத்துல இருக்கக்கூடிய தண்ணி இதுக்கு கட்டி வர்றதுக்கு போதுமானதாக இருந்திருக்காது. ஸோ இப்போ ஸ்ப்ரிங்க்லர் போட்டதுனால கரெக்டாக வந்துட்டு ஒரு இன்ச்சு மண் ஊறுற அளவுக்கு விட்டால் போதுமானது. ஸோ இது வேர் மேவேறு அப்படின்றதுனால இதுக்கு அந்த ஒரு இன்ச்சு தண்ணியே போதுமானதாக இருந்தது. இதனால் பார்த்தீங்கன்னா நம்ம தட்டை எதிர்பார்த்தபடி இப்போ வளர்க்க முடிஞ்சுது. ஸோ இதோட தண்ணி மிச்சப்படுறதுனால தான் இப்போ அந்த தீவன வயலை வந்துட்டு இப்போ பழையபடி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ப்ரிங்க்லர் ரெடி பண்ணி அதுக்கு மாற்ற போகிறோம். ஸோ இந்த ஸ்ப்ரிங்க்லர் நல்லபடியாக ஒர்க் ஆகுது அப்படின்னா அடுத்தது ரெயின் கன்னு டைப்பில் பெரிய ஸ்ப்ரிங்க்லராக எப்படி வயல் ஃபுல்லாக இதுங்கிறது அப்படின்றத அடுத்ததாக பார்த்துருவோம். இந்த ரிசல்ட் வந்துட்டு எந்த அளவுக்கு நமக்கு கை கொடுக்குதுன்றதை தெரிஞ்சிட்டா ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு அடுத்தது நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றத ஒரு முடிவுக்கு வரலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வேலையை குறைக்கிறதுக்கு, நேரத்தை குறைக்கிறதுக்கு நம்மளும் போராடிட்டுருக்கோம். பட் எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே நடக்க மாட்டேங்குது. ஸோ அடுத்ததாக ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பா.